Hello friends, Mahanathi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இங்கே பாரு காவேரி, நீ கவலையே படாத, அவங்க வரத்துக்குள்ள கண்டிப்பாக நம்ம இந்த வீட்டை நம்ம பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம், அவங்களுக்கு நம்ம எதுவுமே கொடுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு இங்கே பாருங்க, நீங்கள் சொல்றதெல்லாம் சாத்தியமா? நம்ம ரிஜிஸ்டர் பண்ணும் போது அவங்க யாராச்சும் வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நம்ம அப்போ வர பிரச்சனையை அப்போ பார்த்துக்கலாம், அவங்க வராதுக்கு முன்னே எப்படியாவது நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும்னு பார்க்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அடுத்த நாள் காலையில ரெஜிஸ்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு வெளியே போறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த ஃபேமிலி ஃபுல்லாவே வந்துடுது. வந்த உடனே, அதாவது கோர்ட் ஆர்டரோட வராங்க. வந்த உடனே இந்த வீட்டுக்கும் எங்களுக்கும் பாதி சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு கோர்ட்லயே ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இனிமே இந்த வீட்டுல எங்களுக்கும் பாதி உரிமை இருக்குது, நீங்க எங்களை இந்த வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லவே முடியாது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க, அதெல்லாம் எங்களால ஒத்துக்கவே முடியாது, நீங்க யாருன்னே தெரியாது, உங்களை எப்படி நாங்க வீட்டுக்குள்ள சேர்த்துறது? இங்க பாருங்க, நாங்க நேத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம், என்னோட அப்பாவும் உங்களோட அப்பாவும் ஒண்ணுதான் சொல்லிட்டு இருக்கேன், அதை நீங்க நம்பாம இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா நாங்க என்ன பண்ண முடியும்? நீங்க கோர்ட்டுக்கு போயிட்டு பாத்துக்கோங்கன்னு சொன்னீங்களே, அதனால நாங்க கோர்ட்டுக்கு போயிட்டு ஆர்டரே வாங்கிட்டு வந்திருக்கோம், நீங்க இதாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நிவின் இருந்துட்டு அந்த ஆர்டரை வாங்கி பாக்குறாங்க. பார்த்த உடனே நிவின் பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாருங்க, இந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்றாங்க. என்ன பிரதர், கோர்ட் ஆர்டரை பார்த்ததுக்கு அப்புறமும் நீங்க இப்படியே சொல்லிட்டு இருந்தா எப்படி? இங்க பாருங்க, நாங்க இந்த வீட்டை விட்டு நகரதா இல்லை அப்படின்னுறாங்க. இங்க பாருங்க, நீங்க என்ன சொன்னாலும் நாங்க இந்த வீட்டை விட்டு நகரதா இல்லை, இந்த வீட்டோட சாவி எங்க? அப்படி நீங்க சாவி கொடுக்கலன்னா இந்த வீட்டை உடைச்சு நாங்க உள்ள போக வேண்டியதா இருக்கும். இப்போ சாவியை கொடுக்குறீங்களா இல்லை வீட்டை உடைக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட நம்ம சாரதா இருந்துட்டு ரொம்பவே எமோஷ்னலா, இங்க பாருங்க, என்னோட புருஷனுக்கு இந்த மாதிரி புத்தி இருந்ததே கிடையாது, அவர் மேல நீ இப்போ பெருசா ஒரு அம்பாடமான ஒரு பொய்யை சொல்லி இப்படி வந்திருக்கான்னு எனக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது அந்த அம்மா இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்கக்கா, நீங்க இப்படி எல்லாம் பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா, உங்களை பத்தி நிறைய நல்லபடியா தான் அதாவது சந்தானம் அவரு சொல்லியிருக்காரு, ஆனா நீங்க இப்படி எல்லாம் பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுக்கா அப்படின்றாங்க. இங்க பாருடி, திரும்ப திரும்ப என்ன அக்கான்னு கூப்பிடுற வேலையெல்லாம் வச்சுக்கண, அவ்வளவுதான் உன்னை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட அந்த அம்மா இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நான் எவ்வளவு பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன், உனக்கு என்னடி, நீ பொறுமையா தான் பேசுவ, ரெண்டாம் தானமா ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன்கிட்ட ஒரு ரெண்டு புள்ளையும் பெத்துட்டு வந்திருக்கே, உனக்கு வெக்கமா இல்லையடி, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கிறோமேன்னு சொல்லிட்டு உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி உறுத்தலையாடி, நாங்க இங்க பாருடி, 4 பொட்ட பசங்களை பெத்து வச்சுட்டு போயிருக்கான், இப்படி இதெல்லாம் பார்க்காம வேற எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம சாரதா இருந்துட்டு பயங்கரமா அந்த அம்மாவை திட்டிகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, அதுக்கப்புறம் அந்த தம்பி இருந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க என்ன வேணாலும் பேசிக்கோங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது, நாங்க இந்த வீட்டுக்குள்ள போனோம், சாவி எங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா யாருமே சாவி கொடுக்காதால அவருக்கு ரொம்பவே கோவம் வந்து அந்த தம்பி இருந்துட்டு போயிட்டு கதவை உடைச்சு உள்ள போயிடுறாரு. உள்ள போன உடனே நம்ம விஜய்க்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. இங்க பாருங்க, உங்களுக்கு இங்கிதமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. யாருக்கு பிரதர் இங்கிதம் இல்லை? உங்களுக்கு தான் இங்கிதமே இல்லை. நான் எவ்வளவு நேரமா உங்ககிட்ட சாவி கேட்டுட்டு இருந்தேன், ஆனா நீங்க யாருமே சாவி கொடுக்குற மாதிரி தெரியல. அதுவும் உங்ககிட்ட சொல்லியும் சொல்லிட்டேன், நீங்க சாவி கொடுக்கலன்னா வீட்டை உடைக்க தான் போறேன்னு. அதுக்கப்புறமும் நீங்க என்கிட்ட இங்கிதம் இல்லைன்னு சொல்றீங்க. உங்களுக்கு தாங்க பிரதர் இங்கிதம் இல்லை, உங்களை வளர்த்தது அப்படி போல அப்படின்றாங்க. இங்க பாருங்க, வளர்ப்பை பத்தி எல்லாம் பேசாதீங்க, நீங்க யாருங்க வளர்ப்பை பத்தி பேசுறதுன்னு சொல்லிட்டு அடுத்தடிக்கு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்த காவேரி இருந்துட்டு, விஜய் வேணாம் விஜய், வேணாம், சண்டையெல்லாம் போடாதீங்க, வாங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் சாரதாக்கு பயங்கரமான ஒரு எரிச்சல், ஒரு மொவருக்கு கோவம், அழுகை எல்லாமே சேர்ந்து வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த கோவத்தெல்லாம் நம்ம சாரதா, அதாவது சாரதா இருந்துட்டு பாட்டி மேல, இங்க பாருங்க உன்னோட பையன் என்ன வேலை பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்க, உங்களுக்கு தெரியாமலாம் இருக்காது, கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ என்கிட்ட தெரியாத மாதிரியே நடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம சாரதா இருந்துட்டு, அதாவது பாட்டி இருந்துட்டு, எங்க பாரு சாரதா, நானும் நீயும் மட்டும்தானே இந்த வீட்டில் இருந்திருக்கோம், இத்தனை வருஷமா நான் உன் கூட இருக்கேன், என்னை பத்தி உனக்கு தெரியாதா? அப்படி அவ என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியிருந்தா நான் உன்கிட்ட சொல்லியிருக்க மாட்டேனா? தன்னோட மருமக இப்படி, அதாவது தன்னோட மருமகளை நான் கெடுக்கணும்னு நினைப்பேனா? நான் ஒரு நாளும் அப்படி நினைச்சதில்ல சாரதா, நீ என்னை பிடிச்சி கேட்காத சாரதா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நிவின் இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, நீங்க பாட்டியை கேட்கறதுனால எந்த பிரயோஜனமே இல்லை, எதுக்காக பாட்டியை கேட்டுட்டு இருக்கீங்க, இப்போ பாட்டியை கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது நிவின் இருந்துட்டு, அதாவது யமுனா கிட்ட போயிட்டு, யமுனா போயிட்டு உங்க அம்மாவை கொஞ்ச நேரம் பேசாம இருக்க சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் யமுனா இருந்துட்டு, அதாவது யமுனா வந்துட்டு சாரதா கிட்ட, அம்மா கொஞ்ச நேரம் பேசாம இருமா, அவங்க தான் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, இனிமே என்னடி பேசுறது, அவங்க தான் இது என்னோட வீடுன்னு போய் நடு வீட்டுல உக்காந்துட்டு இருக்காங்களே, இப்போ என்னடி பண்றது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது சாரதாக்கு இருந்துட்டு கங்கா மேல பயங்கர கோவம். ஏ என்ன எல்லாம் உன்னால தாண்டி வீட்டை வித்துரு வித்துருன்னு சொல்லிட்டு வீட்டை விற்கிறேன்னு சொன்னதுனால தாண்டி இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, எதுக்காகடி உன்னை பார்த்தாவே எனக்கு அவ்வளோ வெறுப்பா இருக்குடி அப்படின்றாங்க. இங்க பாருமா, எல்லா கோவத்தையும் என் மேல வந்து ஏத்தாத, உன்னோட புருஷன் பண்ண வேலைக்கு நான் என்ன பண்ணுவேன் சொல்லு அப்படின்றாங்க. இங்க பாருடி, என் புருஷன் பேரை சொல்லி தாண்டி அவங்க பொய் சொல்லி இந்த நடு வீட்டுல உக்காந்துட்டு இருக்காங்க, இப்போ நான் என்னடி பண்ணி தொலைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன எல்லாருமே, அதாவது அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. இப்போ சாரதா குடும்பம் எல்லாமே வெளியே இருக்கு. இப்ப பாத்தியா நம்மளை வெளியே அனுப்பிட்டு அவங்க எல்லாருமே உள்ள போயிருக்காங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா இருந்துட்டு வெளியே வந்து, இங்க பாருங்கக்கா, உங்களை வெளியே போங்க நல்லா நான் சொல்லல, நீங்களும் இந்த வீட்டிலேயே இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, யாரடி இந்த வீட்டுல இருந்துக்கோங்கன்ற, இது என்னோட வீடுடி, ஃபர்ஸ்ட் நீ வீட்டை விட்டு வெளியே போடுடி, யார் வீட்டுல யார் இருந்துக்கோங்கன்னு சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்துல கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்றதுனே தெரியாம விஜய் ஒரு பக்கம் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே எமோஷனலா உடஞ்சு போயிட்டு உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. தன்னோட அப்பா ஹீரோன்னு சொல்லிட்டு எத்தனை பேர், அதாவது எவ்வளோ பேர்கிட்ட நான் சொல்லியிருப்பேன், ஆனா இப்படி ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்க போயிருக்காளே, இவரு என்னோட குடும்பத்துக்கு பண்ணது ரொம்ப பெரிய துரோகம். அவரை நினைச்சாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ஆனா இப்போ நினைச்சாலே எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. இப்படி ஒருத்தரா எனக்கு அப்பாவா இருந்திருக்காருன்னு நினைச்சாவே எனக்கு அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சொல்லிக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா அந்த அம்மாவோட பொண்ணு இருந்துட்டு, அம்மா இந்த குடும்பத்துல நம்மளால நிறைய பிரச்சனை வந்துருச்சுமா அப்படின்றாங்க. ஏ கொஞ்ச நேரம் அமைதியே இருடி, இவங்க இப்படி எல்லாம் பண்ணுவாங்க தான், இதுக்கெல்லாம் நம்ம பயந்து போயிட்டா இந்த சொத்துல இருந்து ஒரு ரூபா கூட நமக்கு கிடைக்காம போயிடும்டி, அதுக்கப்புறம் உங்களெல்லாம் வச்சு நான் எப்படிடி காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த அம்மா இருந்துட்டு பசுபதி, அதாவது அந்த அம்மாக்கு பசுபதி கால் பண்றாரு. கால் பண்ண உடனே அந்த அம்மா இருந்துட்டு எடுத்து, அண்ணா சொல்லுங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எங்கம்மா இருக்கீங்க நீங்க, உங்களை பார்க்கணும் நானு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்றாரு. சொன்ன உடனே நம்ம அந்த அம்மா இருந்துட்டு, நாங்க இங்க கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது, நாங்க அப்புறமா ஃபோன் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பசுபதி இருந்துட்டு ராகினி கிட்ட, ராகினி அங்க ஏதோ பிரச்சனை போல ரொம்ப ரொம்ப சத்தமா இருந்துச்சு, அப்புறமா கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இல்லப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா, காவேரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாள், அதுல நேர்ல பார்க்க முடியாம போயிடுச்சு, அதனாலதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு அப்படின்றாங்க. இங்க பாருமா, கண்டிப்பா நம்ம நேர்ல போயிட்டு பார்க்கலாம், ஆனா இப்ப இல்ல, இது சரியான நேரம் கிடையாது, நம்ம இப்ப போய் நின்றா நம்மளோட வேலை தான் எல்லாமே தெரிஞ்சிரும், அதனால நம்ம கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு போலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இல்லப்பா எனக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்கு அவ அழுறது பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எக்ஸைட்மெண்டா கியூரியாசிட்டியா இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா காவேரி ரொம்பவே மன உடைச்சல்ல அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு ரொம்பவே கோவமா அழுதுகிட்டே நடந்து போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்த விஜய் இருந்துட்டு, காவேரி எங்க போற காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அதாவது காவேரி பின்னாடி போறாரு. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு, என்னால முடியலங்க, சத்தியமா என்னால முடியல, இப்படி ஒரு விஷயம் நடக்கணும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலங்க. எதுக்காக எங்களுக்கு மட்டும் பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டே இருக்கு, நாங்க என்ன பாவம் பண்ணோம் சொல்லுங்க, நாங்க நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தேடுறது தப்பா, எங்களுக்கு எதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே எமோஷனலா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம யாரு இதெல்லாம் பார்த்தா நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, நீ கவலைப்படாத, உங்க அப்பா மேல எந்த தப்புமே இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ, உங்க அப்பா வந்து இந்த விஷயத்த பண்ணலன்னு தெரிஞ்ச உடனே நீ என்ன பண்ணுவ, இப்போ உங்க அப்பா மேல இருக்க ஆத்திரத்துல கோவத்துல இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, ஆனா உங்க அப்பா மேல எந்த தப்புமே இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ, நீ அதாவது பேசுனதை நினைச்செல்லாம் ரொம்ப வருத்தப்படுவதானே, அதுக்குதான் அவசரப்படாத, அந்த குடும்பம் எல்லாம் யாரு, எதுக்காக வந்திருக்காங்க, நம்ம இந்த வீட்டை விற்கிறதுனால பங்கு அதாவது பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக வந்திருக்காங்களா இல்ல உண்மையான குடும்பமா என்னன்னு நம்ம கண்டுபிடிக்காம எதுவுமே பண்ண முடியாதுல்ல, இப்போ எதுக்காக இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, நம்ம எல்லா உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் நம்ம இது எல்லாமே பண்ணிக்கலாம் சரியா, நீ இப்படி கோவத்துல ஆத்திரத்துல பண்ற விஷயம் தான் நாளைக்கு பெரிய பிரச்சனையாகும், நீ பொறுமையா இருக்கிறதா நல்லது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, நீங்க நல்லதுக்கு தான் சொல்றீங்கன்னு எனக்கு புரியுது, ஆனா தன்னோட அப்பாவை எந்த இடத்துல வச்சிருந்தேன், ஆனா இப்படி ஒரு வேலையை பண்ணிருக்காரு, எங்களுக்கு எல்லாருக்கும் துரோகம் பண்ணிருக்காரு, எப்படி அவருக்கு மனசு வந்துச்சு? இங்க பாரு காவேரி, நான் 100 தடவை சொல்றேன், அவரு எந்த தப்புமே பண்ணலன்னு உனக்கு தெரிய வந்தா என்ன பண்ணுவேன்? அப்படியாங்க, எனக்கு நீங்க சொல்றத பார்த்தா அப்படியெல்லாம் இருக்காதுன்னு தான் தோணுது. இங்க பாரு காவேரி, அவங்க எல்லாமே உண்மையா இருக்கிற மாதிரி நடிச்சா என்ன பண்ணுவேன்? நீ இப்படி எல்லாம் பண்ணாத காவேரி, ரொம்ப தப்பு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க சொன்னது உண்மையாகுமா? பிளீஸ்ங்க, நீங்க சொன்னது உண்மைதான்னு சொல்லுங்க. இங்க பாரு காவேரி, நான் உண்மைதான், அதாவது உண்மை பொய்னால சொல்ல வரல, ஆனா அவர் எந்த தப்புமே பண்ணலைன்னா என்ன பண்றது சொல்லு? நீ திரும்ப திரும்ப அப்பாவை ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்க, அதனால நீ கொஞ்ச நேரம் பொறுமையா இரு, உங்க அப்பா கிட்ட போய் பேசு. இது உண்மையான குடும்பமா இல்ல பொய்யான குடும்பமா, அது என்னன்னு சீக்கிரமா எனக்கு தெரிய வைன்னு உங்க அப்பா கிட்ட பேசு, இல்லைன்னா சாமி கிட்ட போய் பேசு, உன்னோட பிரச்சனையெல்லாம் சாமி கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு மாதிரி எமோஷனல் சப்போர்ட்டா நம்ம காவேரிக்கு விஜய் ரொம்பவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் கங்கா இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, கொஞ்ச நேரம் அழுகாத இருங்கம்மா, நீங்க அழுகாம இருந்தா மட்டும்தான் நம்ம இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, நம்ம ரெண்டு குடும்பமே உட்காந்து பேசலாம், பேசினதுக்கு அப்புறம் தானே எல்லாமே தெரியும். இப்போ நம்ம எதுவுமே பேசாம இருந்திருந்தா கண்டிப்பா நம்ம எதுவுமே தெரியாதுல்ல, அதனால நீங்க வாங்கக்கா, நம்ம உட்காந்து பேசுவோம். இங்க பாருடி, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போடி, என்ன அக்கான்னு கூப்பிடுற வேலை எல்லாம் வச்சுக்காதடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதாவது நம்ம அந்த அம்மா இருந்துட்டு போயிட்டு அவங்க பையன்கிட்ட, இங்க பாருடா, பசுபதி வர சொல்லியிருக்காங்க, நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அம்மா இந்த நேரத்துல ஆமாடா, நம்ம சாப்பிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு வெளியே போகலாம், போயிட்டு அப்படியே அவரை பார்த்துட்டு நம்மளும் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே அந்த அம்மா இருந்துட்டு, அக்கா நாங்க சாப்பிட போறோம், உங்களுக்கும் ஏதாச்சும் வாங்கிட்டு வரோமா, இல்லைன்னா நீங்களும் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு, கையில ஏதாச்சும் கிடைச்சா அடிச்சு விடுவேன், ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்க பாருங்கக்கா, நாங்க சாப்பிட்டு வரதுக்குள்ள இந்த வீட்டை பூட்டிட்டு நீங்க போயிடலான்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க, கண்டிப்பா நீங்க எங்க இருந்தாலும் நாங்க உங்களை தேடி வந்துருவோம் அப்படின்றாங்க. இங்க பாருடி, நாங்க எங்க போனாலும் நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களா? நாங்க என்னடி அந்த கடவுளை கேட்டோம், நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தானே கேட்டோம், எங்களுக்கு மட்டும் ஏன் தான் இப்படி கடவுள் இப்படியெல்லாம் சோதிக்கிறாருன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கோவத்துல அழுதுகிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த நேரம் பார்த்து அவங்க குடும்பத்தோட பசுபதியை பார்க்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு அந்த அந்த வழியில தான் நடந்து போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பசுபதிக்கு ஃபோன் பண்ணி, நாங்க உங்களை பார்க்க வந்துட்டோம், நாங்க எங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஒரு இடத்துக்கு சொல்றாரு, அந்த மலை, அதாவது கொடைக்கானல்ல இருக்க ஒரு மலை பக்கத்துல சொல்றாரு, அங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சரி நாங்க அங்க வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுறாங்க. அந்த இடத்துக்கும் போயிடுறாங்க. போன உடனே பசுபதி இருந்துட்டு பொட்டு பொட்டியா காசை எடுத்து அந்த அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. அந்த அம்மாவும் வாங்கிக்கிட்டு நிறைய விஷயம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த வழியா நம்ம விஜயும் காவேரியும் வந்துட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு, காவேரி கிட்ட இங்க பாரு காவேரி, நான் போயிட்டு டீயும் பண்ணும் வாங்கிட்டு வந்துடுறேன், எனக்கு ரொம்ப பசிக்குது, பாப்பாக்கும் பசிக்கும்ல, அதனால நீ ஏதாச்சும் சாப்பிடு, நான் போயிட்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க, நான் கொஞ்ச தூரம் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கேன், அப்படியே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி காவேரி, நான் வந்துடுறேன், ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுவேன், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு பொடுநடியா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களையும் பசுபதியும் ராகினியும் ஒன்னா வச்சு பாக்குறாங்க. பார்த்த உடனே பயங்கர ஷாக்கு. அவங்க என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்கன்னு தெரியல, கொஞ்சம் கிட்ட போயிட்டு பாக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அதே மாதிரி இது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே உஷாரா அவங்க பேசுறது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்றாங்க. இங்க நம்ம பசுபதி இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, நீங்க நான் சொன்னபடியே சூப்பரா நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதனால நீங்க இந்த மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க, கண்டிப்பா உங்க பக்கம் தான் அந்த வீட்டை வித்தா கண்டிப்பா உங்களுக்கு பாதி பணம் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம நானும் உனக்கு காசு கொடுக்குறேன், உங்க லைஃபே செட்டில் ஆயிடும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட அந்த 3 பேரும் பயங்கரமா சந்தோஷத்துல, இங்க பாருங்கண்ணா, எந்த பிரச்சனையாவது வந்து நாங்க ஜெயிலுக்கு போயிட்டா கண்டிப்பா நீங்க ஏதாச்சும் பண்ணி எங்களை வெளியே எடுத்துடணும்னு அப்படின்றாங்க. கண்டிப்பா இதுல எந்த பிரச்சனையும் வராது, நீங்க கவலைப்படாம இந்த விஷயத்த தைரியமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இவங்க பேசுறது எல்லாமே நம்ம காவேரி இருந்துட்டு ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. ரெக்கார்ட் பண்ணிட்டு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா அதாவது விஜய் கிட்ட போறாரு. விஜய் கிட்ட போன உடனே விஜய், நான் ஒரு பெரிய விஷயம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்றாங்க. என்ன காவேரி, இங்க பாருங்க, இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம பசுபதி, அதாவது பசுபதி அந்த அம்மா அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிடுது. இதை பார்த்தா நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. நான் சொன்னேன்ல காவேரி, உங்க அப்பா மேல எந்த தப்புமே இல்லாம நீ இப்படி எல்லாம் பேசிட்டல, இப்போ நீ உங்க அப்பாவை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கல, இப்படி எல்லாம் பேசிட்டோமே நினைச்சு ஃபீல் பண்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாங்க, நான் ரொம்ப ஃபீல் பண்றேங்க, இப்போ தெரியாம பேசிட்டோம்னு நினைக்கிறேங்க. இங்க பாரு காவேரி, இப்போ அவங்க கண்ணுல படல இல்லைங்க, அவங்க கண்ணுல பட்டா ஏதாச்சும் பிரச்சனை நடக்கணுன்றதுக்காக தான் நான் வந்துட்டேன். வந்த உடனே அதாவது இந்த பிரச்சனையே இதோட இந்த வீடியோ வச்சு நம்ம அதாவது இத இவங்கெல்லாம் ஃபேக்கான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிரூபிச்சிடலாம், அதனாலதான் வீடியோ மட்டும் எடுத்துட்டு நான் வந்துட்டேங்க அப்படின்றாங்க. ரொம்ப சூப்பர் காவேரி, நீ பண்ண வேலை செம்ம அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எம்மோ ரொம்ப பாராட்டுறாங்க. சரி காவேரி, நம்ம வீட்டுக்கு போயிட்டு அத்தை கிட்டையும் வீட்டுல இருக்கிறவங்க கிட்டையும் இந்த விஷயத்த சொன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, வா நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போன உடனே நம்ம சாரதா வந்துட்டு ரொம்பவே தலையை அடிச்சுக்கிட்டு அடிச்சுட்டு அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தா நம்ம விஜய் வந்துட்டு பயங்கர டென்ஷனா போயிட்டு, அத்தை என்னத்த பண்ணிட்டு இருக்கீங்க, எதனால அத்தை இப்படி எல்லாம் பண்றீங்க, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை அத்தை, நான் தான் உங்களை கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க, இந்த பிரச்சனையை பாத்துக்கலாம்னு சொல்லிட்டே தானே இருக்கேன், நீங்க எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு, அம்மா நீங்க அழுகாதீங்கம்மா, கண்டிப்பா இந்த பிரச்சனையை சீக்கிரமா சரி பண்ணிடலாம், அதுக்கு நான் ஒரு வழியும் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்றாங்க. என்னடி சொல்ற? ஆமாமா, அப்பா மேல எந்த தப்புமே இல்லம்மா, அப்பா எந்த தப்புமே பண்ணல, நம்ம மட்டும்தான் குடும்பம் அப்படின்றாங்க. ஏ என்னடி சொல்ற, நீ சொல்றதால கேட்டா என்னால நம்ப முடியலடி, என்னாலையும் நம்பதான் முடியல, அந்த பசுபதியோட வேலைதாம்மா இதை எல்லாமே, இப்பதாம்மா நான் போய் பார்த்துட்டு வந்தேன், அந்த பசுபதியும் அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களும் அந்த பசுபதி கிட்ட பொட்டு பொட்டியா நான் காசும் அவங்க பேசிக்கிட்டு இருந்தது எல்லாத்தையும் நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்திருக்கேம்மா, பாருங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சாரதா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஏ என்னடி உன்னோட அப்பாவை சந்தேகப்பட்டு இப்படி எல்லாம் பேசிட்டேனடி, ஐயோ ஏங்க என்ன மன்னிச்சிடுங்க, நீங்க கத்தாருக்கு போயிட்டு ஒரு குடும்பத்தோட வாழ்றீங்கன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சுங்க. நீங்க போனதை நினைச்செல்லாம் சந்தோஷப்பட்டேன் தெரியுங்களா, இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு இந்த வாழ்க்கை வாழாமே இருந்திருக்கலாம், இப்படி இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டேன் தெரியுமா, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனலா சந்தானத்தை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாட்டி இருந்துட்டு இங்க பாருடி சாரதா, அதுக்காக தான் விஜய் தம்பியும் நிவின் தம்பியும் கொஞ்ச நேரம் அமைதியா இரு அமைதியா இருன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டே இருந்துட்டேடி, அதுவும் மத்தவங்க மனசெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, உங்களோட பையன் பண்ண வேலைக்கு வேற என்னத்த பேச சொல்றீங்க, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கங்கா இருந்துட்டு காவேரி இதை எப்படி எடுத்த? இல்லக்கா எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு நான் இப்படியே நடந்து போயிட்டுங்க, ஏதோ ஒரு மாதிரியே இருந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து நான் இது விஜய் வந்து கடைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் இந்த பக்கம் ஏதோ நடந்து வந்தேன்க்கா, அங்கன்னு பார்த்து பசுபதி அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த ஃப்ராடு கும்பல் எல்லாருமே நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் கிட்ட போயிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுட்டேன். அவங்க பேசுறதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அவங்களுக்கு தெரியாம நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன்னா அவங்க பார்த்தாங்கன்னா ரொம்ப பிரச்சனை ஆயிடுன்றதுக்காக தான் நான் அவங்கள நான் இருக்கிறதா தெரியாம அப்படியே வீடியோ மட்டும் எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கங்கா இருந்துட்டு காவேரி சூப்பர் காவேரி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு அவங்க அப்பாவை நினைச்சு, அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நீங்க தான் உலகம், நீங்க தான் ஹீரோன்னு சொல்லிட்டு நான் இத்தனை வருஷமா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்படி ஒரு குடும்பத்தை நீங்க எங்களை ஏமாத்தி இப்படி ஒரு குடும்பத்தை வச்சுட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்ச உடனே எங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சுங்க பா, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தா அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே வராங்க. வந்த உடனே என்ன நல்ல வேளை நீங்க எல்லாரும் இருக்கீங்க, நீங்க எல்லாருமே இந்த வீட்டை பூட்டிட்டு போயிடுவீங்கன்னு நினைச்சேன், ஆனா பரவாயில்ல நீங்க இங்கே தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாரதா இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க ஃப்ராடு கும்பலன்னு எனக்கு தெரியும், எதுக்காக யார் சொல்லி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா இருந்துட்டு ரொம்ப தைரியமா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, அக்கா என்னக்கா இப்படி எல்லாம் பேசுறீங்க, அதுதான் கோர்ட்டோட ஆர்டரோட வந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, கோர்ட்டோட ஆர்டர் எல்லாம் நிறுத்து, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், யாரு சொல்லி நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கேக்குறாங்க. இங்க பாருங்கக்கா, இங்க பாருடி, உன்னோட ஃப்ராடு வேலை எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சுடி அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அந்த அம்மா இருந்துட்டு என்ன என்ன என்னம்மா சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடி, நீ பண்ண வேலை எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சுடி, நீ பசுபதி கிட்ட போயிட்டு இப்ப காசு பொட்டி பொட்டியா வாங்கிட்டு வந்ததும் நீ அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததும் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சுடி அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே உள்ள கூட்டு போறாங்க. உள்ள கூட்டு போய் அதாவது இவங்க எல்லாருமே இப்படியே ஓடிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் நிவினும் அவங்கள எல்லாருமே பிடிச்சி வச்சுக்கிறாங்க. பிடிச்சி உள்ளேயும் கூட்டிட்டு போறாங்க. உள்ள கூட்டிட்டு போயிட்டு இங்க பாருங்க, நீங்க இங்க இருந்து எப்படி தப்பிக்கவே முடியாது, கண்டிப்பா உங்களை எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டு போயிட்டு லாடம் கட்டம் தான் போறேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு அந்த அம்மா இருந்துட்டு இங்க பாருங்க தம்பி, என்ன மன்னிச்சிருங்க தம்பி, வயிற்று பழுப்புக்காக வந்து நடிச்சிட்டோம் தம்பி, வயிற்று பழுப்புக்காக மற்றவங்க மனசை இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தலாமா, உங்களை நாங்கள் சும்மாவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்துடுறாங்க. வந்த உடனே நடந்த விஷயத்தெல்லாம் வீடியோ ஆதாரம் வச்சிருக்காங்கல்ல, அதெல்லாம் எடுத்து நம்ம காவேரி இருந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல அதாவது போலீஸ் கிட்ட காட்டுறாங்க. காட்டின உடனே அந்த போலீஸ் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருமா, எல்லாம் நீ அதாவது எல்லாம் உண்மை மாதிரியே எப்படிம்மா இப்படியெல்லாம் உங்களால பேச முடியுது, ஒரு நல்ல ஃபேமிலியை இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்களே, ஊரெல்லாம் அவங்க எவ்வளவு நல்ல பேரோட வாழ்ந்துட்டு இருந்துப்பாங்க, இப்போ நீ வந்து ரெண்டாவது ஒய்ஃப்னு சொல்லிட்டு அவங்கள எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்திருக்க, இப்படியெல்லாம் எப்படிம்மா உன்னால பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஒரு பக்கம் திட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு இங்க பாருங்க சார், நான் அப்பவே சொன்னேன் இது ஃப்ராடு கும்பல், எதுக்காக சார் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் அப்பவே சொன்னேன், இப்போ அவங்கள கூட்டிட்டு போங்க சார், அவங்க ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்கவே கூடாது அப்படின்னு பயங்கர கோவத்தோட பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே பயங்கரமா வசமா சிக்கிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சாரதா வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் கிட்ட போயிட்டு, தம்பி ரொம்ப நன்றி தம்பி, இந்த வீட்டை மீட்டு கொடுத்ததுக்காக, ஒவ்வொரு டைமும் நீங்க தான் இந்த வீட்டை மீட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தோட பேசிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த சீரியல்ல என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம்.